வணக்கம். துலாம் ராசி தமிழ் புத்தாண்டு ராசி பலன்கள். துலாம் ராசிக்காரர்களுக்கு தமிழ் புத்தாண்டில் தோல்விகளையும் வெற்றிகளாக மாற்றக்கூடிய சிறு பரிகாரங்கள் என்பது பதிவின் கடைசியில் சொல்லப்படும், கேட்டு பயன்பெறலாம். துலாம் ராசி துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தமிழ் புத்தாண்டு அன்று ஓராண்டு கால பலன்களாக சொல்லக்கூடிய இந்த பலன்களாகப்பட்டது மிகவும் உங்களுக்கு குரு, சனி, ராகு கேதுக்கள் இருக்கின்ற ஸ்தான பலத்தை வைத்து பலன்களை சொல்லப்படும். இருப்பதிலேயே மிகவும் சுபகிரகம் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் எட்டில் மறைவது. அஷ்டமத்தில் குரு மறைந்தால் எத்தனை பாதகங்கள் வரும் தெரியுமா? பொருளாதாரத்தில் வீழ்ச்சியும், பொருளாதாரத்தில் மிகப்பெரிய ஒரு கஷ்ட நஷ்டங்களும், செய்யும் தொழிலில் வருமானம் இல்லாத தன்மையும், எடுக்கும் முயற்சிகளில் வெற்றிகளை பெறுவதற்கு கடுமையாக போராடக்கூடிய நிலையும் இருக்கும் குரு எட்டில் மறைந்தால். அது மட்டுமல்ல, ஏழாம் இடத்தில் குரு பகவான் இருக்கும்போது தெரிந்தும் தெரியாமலும் சிறு தவறுகள் செய்திருந்தாலும் எட்டிலே குரு பகவான் வந்தால் அதை வெளிப்படையாக மற்றவர்கள் உங்களை ஏளனம் செய்யும் அளவிற்கு கெடு பலன்களை கொடுத்து விடுவார். எட்டாம் இடம் என்பது குரு பகவானுக்கு மட்டுமல்ல, ஒன்பது கிரகங்களில் எந்த கிரகங்கள் எட்டாம் இடத்தில் அமர்ந்தாலும் பாதகம் என்பது மிகவும் கடுமையாக இருக்கும். அதிலும் குரு பகவான் துலாம் ராசிக்காரர்களுக்கு பாதக அதிபதியே பாதகஸ்தானத்தில் வந்து அமருவது அதிகப்படியான துன்பங்களை கொடுத்து விடலாம். மிக கவனம்.
ஆனால் இந்த மிக கவனம் என்று சொல்லக்கூடிய இந்த பதிவாகப்பட்டது தசா நல்ல நிலையில் இருப்பவர்களுக்கு ஒரு பலனும். அது என்ன தசான்னு கேட்டிங்கன்னாக்கா, எப்பவுமே உங்கள் ஜாதகத்தில், உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் கிரகங்கள் அமர்ந்திருக்கக்கூடிய பலமும் அது நடத்தக்கூடிய தசாவின் பலமும் பொறுத்தே பலன்கள் என்பது பாதகமா சாதகமா என்பதை நிர்ணயிக்க முடியும். எந்த லக்கினத்தில் நீங்கள் பிறந்திருந்தாலும் துலாம் ராசியில் பிறந்துவிட்டால் அனைத்து வகையான கெடு பலன்களும் நடந்துவிடும், சுப பலன்களும் நடந்துவிடும் என்பது ஒரு பொய்யான கருத்து. தசா நல்ல நிலையில் இருப்பவர்களுக்கு ஒரு பலனும், தசா சரியில்லாமல் இருப்பவர்களுக்கு கெடு பலன்கள் அதிகரிக்கக்கூடிய பாதக நிலையாக இருக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு ஒரு பலனும், சிறு பிள்ளைகளாக இருந்தால் அது ஒரு பலனும், திருமணமாகி குடும்பத்துடன் இருந்தால் இது ஒரு பலனுமாக மாறும். ஏன்னு கேட்டிங்கன்னா, தனி மனிதர்களுக்கு அவ்வளவு கஷ்ட நஷ்டங்கள் இருக்காது. அப்படி வந்தாலும் அது அவர்களை மட்டும் பாதித்து விடு போய்விடும். குடும்ப தலைவனாகவோ குடும்ப தலைவியாகவோ இருந்துவிட்டால் குடும்ப சுமை, செய்கின்ற தொழில் சுமை, குடும்பத்தில் இருப்பவர்களுடைய உறவுகளுடைய சுமை, இப்படி பல சுமைகளை தாங்கக்கூடிய சுமை தாங்கிகளாக இருப்பவர்களுக்குத்தான் பாதகம் பலமாக இருக்கும். பட்ட காலில் படும், கெட்ட குடி கெடும் என்று சொல்வார்கள். இந்த நிலையில் துலாம் ராசிக்காரர்களுக்கு ஐந்தாம் இடத்தில் சனி பகவான் குரோதி ஆண்டு தமிழ் புத்தாண்டு ஆரம்பத்தில் சனி பகவானை பொறுத்தவரையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரையில் ஐந்தாம் இடத்தில் தான் இருப்பார். சனி பகவானால் பாதகமில்லை. காரணம், பூர்வ புண்ணியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் கெடு பலன்களை தராது. கெடு பலன்களை உங்களுக்கு குறைத்து நற்பலன்களாக கொடுக்கும். அந்த வகையில் யோக அதிபதி ஐந்தாம் இடத்தில் இருப்பார். ஐந்தாம் இடத்தில் சனி பகவான் இருந்தால் நன்மையா தீமையா? சனி பகவானுக்கு கெடு பலன்களை தரக்கூடிய இடம் என்று சொல்வது ஏழரை சனி. ஏழரை சனிக்கு பிறகு அர்த்தாஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனிக்கு பிறகு கெண்டக சனி, கண்டக சனிக்கு பிறகு அஷ்டம சனி. இந்த நான்கு இடங்களை தவிர்த்து மற்ற இடங்களில் பெரிதளவு பாதகத்தை தரமாட்டார் சனி பகவான். ராகு கேதுக்கள். ராகு பகவான் ஆறாம் இடத்தில் இருக்கும்போது பயம் என்பது வேணாம். பெரிதளவு பாதகமோ பெரிதளவு கஷ்ட நஷ்டங்களும் உங்களுக்கு வருதுன்னு கேட்டிங்கன்னாக்கா அது ராகு கேதுவால் கட்டாயமாக இருக்காது. காரணம், ராகு ஆறிலே இருப்பார். உங்களுக்கு எதிரிகளும் எதிர்ப்புகளும் மறைமுகமாக உங்களுக்கு சதி செய்தவர்களும் உங்கள் கண் முன்னே கொண்டு வந்து நிறுத்தி அவர்களுக்கு உண்டான தண்டனைகளை கொடுக்கின்ற ஸ்தானத்தில் ராகு பகவான் பலமாக இருக்கிறார். இதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. ஆனால் கேது பகவான் பனிரெண்டாம் இடத்தில் இருப்பது சாதகமா பாதகமா? பனிரெண்டாம் இடத்தில் கேது பகவான் இருந்தால் சாதகமாக இருக்காது, சிறு பாதகமாக இருக்கும். ராகு நல்ல நிலையில் இருக்கும்போது கேது பகவான் பாதகஸ்தானமாக மாறிவிடுவார். கேது பகவான் நல்ல நிலையில் இருக்கும்போது ராகு பகவான் பாதகமாக தருகின்ற கிரகமாகவே மாறிடுவார். இது பனிரெண்டு ராசிகளுக்கும் பொருந்தும். ஒரு கிரகம் நல்லதை செய்யும், மற்றொரு கிரகம் பாதகத்தை செய்யும். கேது பகவான் பனிரெண்டாம் இடத்தில் இருக்கின்ற இன்னும் ஓராண்டு காலங்களில் தூக்கம் இருக்காது, மன நிம்மதி குறையும், தொழிலில் பல வகையான நெருக்கடிகளை சந்திக்கலாம், நம்பியவர்கள் ஏமாற்றம், நம்பிக்கை துரோகம், குடும்பத்தில் ஏற்படக்கூடிய பல குழப்பங்கள், தேவையில்லாத பிரச்சனைகள், தேவையில்லாத மனிதர்களால் பிரச்சனைகள், பணம் கொடுக்கல் வாங்கலில் பிரச்சனை, கொடுத்த காசு பெறுவதற்கு பிரச்சனை, நீங்கள் நம்பிக்கையாக வாக்கு கொடுத்ததால் பிரச்சனை, வாக்கு கொடுத்ததால் அவர்களால் வரக்கூடிய பிரச்சனை, இப்படி பல வகையிலும் பிரச்சனைகளை கொடுப்பது தான் கேது பகவான். இவ்வளோ பிரச்சனை இருக்கும்போது எப்படி தூங்க முடியும்? தூக்கம் வருமா? தூக்கம் வராது. சரி, நிம்மதியும் இல்லை, சந்தோஷமும் இல்லை. குரு பகவானாவது நல்லது செய்வாரான்னு பார்த்தா அவரும் செய்ய முடியாது. ஏன்னு கேட்டிங்கனாக்கா அஷ்டமத்தில் மறைந்து விட்டார். அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் அதிகப்படியான கெடுல் பலன்களை தருவது மிகவும் முன்னெச்சரிக்கையுடன் இருக்க வேண்டியது துலாம் ராசி. காரணம், குரு பகவான் சுபமங்கள வேலைகளை செய்து வாழ்க்கையில் நற்பலன்களை அளிக்கக்கூடிய நல்ல கிரகமாக இருக்கக்கூடிய இந்த குரு பகவான் எட்டாம் இடத்தில் இருப்பது மிகப்பெரிய பாதகம். பொருளாதார வீழ்ச்சி, வருமான குறைவு, காசு பணத்தால் பிரச்சனை, நம்பிக்கை துரோகம், கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை இல்லாமல் போகிறது, நம்பியவர்களை துரோகம் செய்வது, வருமானத்திற்காக பல வகையிலும் பாடாய்ப்படுவது, கொடுத்த காசு கிடைக்காமல் கஷ்டப்படுவது, கேட்ட இடத்தில் காசு பணம் வராமல் துன்பப்படுவது, நோயாளிகளாக மாறுவது, கடனாளிகளாக மாறுவது, குடும்பத்திற்கு ஆகாத பிள்ளைகளாக மாறுவது, கணவன் மனைவிக்குள் பல வகையான கருத்து வேறுபாடுகளை சந்திப்பது, செய்யும் தொழிலில் மிகப்பெரிய ஒரு தோல்வியும் வீழ்ச்சியும் சந்திப்பது, இந்த மாதிரி கிரக அமைப்புகள் அமரும்போது தான் இதற்கு பரிகாரமாக குரு பகவான் பாதகத்தை செய்வார். குலதெய்வ வழிபாடு கட்டாயம் செய்ய வேண்டும் துலாம் ராசிக்காரர்கள். அது மட்டும் இல்லாமல் குரு பகவான் எட்டிலே மறைந்திருக்கக்கூடிய இந்த ஓராண்டு காலங்கள் வாரத்தில் வியாழக்கிழமை வரும்போது குருவாரம் சொல்லுவாங்க. வியாழக்கிழமை தோறும் குரு தட்சிணாமூர்த்தியை வணங்குவதும், எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் பொறுமையாக இருப்பதும், நிதானமாக நீங்கள் பேசி தீர்ப்பதும் உங்களுக்கு மிகப்பெரிய பலமாக இருக்கும். அதிகப்படியான தொல்லைகளாக இருந்தால் உங்கள் ஜாதகத்தில் தசாவும் நல்ல நிலையில் இல்லாமல் இருந்தால் அதிகப்படியான கெடுபலன்கள் இருக்கும். இதற்கு பரிகாரமாக அருகில் உள்ள சிவன் ஆலயங்களுக்கு சென்று மாலை நேரத்தில் போங்க. போயிட்டு சிவன் ஆலயத்தில் கருவறை தீபம், அந்த தீபத்திற்கு எள்ளெண்ணெய், நெய் அல்லது சிவனுக்கு பாலபிஷேகம், வேற உங்களால் முடிந்த அளவுக்கு புஷ்பாபிஷேகம் எதையாச்சும் செய்யலாம். செய்துட்டு வந்தால் இது ஒரே முறை செய்தால் குணமாகாது. மாதந்தோறும் செய்து வந்தாலே போதுமானது. உங்களுக்கு வரக்கூடிய கெடு பலன்களை தடுத்து நற்பலன்களாக மாற்றி கொடுக்கும் என்பதை நீங்கள் உணரலாம். இதை நீங்கள் செய்து வந்தால் பிரச்சனைகள் குறையும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.